உன்ன மாதிரி ஒரு மருமவ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன காலையிலே ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம் சொல்லி தொலையும்.
அது வந்து
ம்.
என் மவளுக்கும் ஒரு கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்ல.
இவ்வளவுதான் விஷயமா? நான் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். நாத்துவை கூப்பிடுவோம். நாத்து.
சொல்லுங்க அண்ணி.
நாத்து, உனக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கு. உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு சொல்லு.
என் செல்ல மவளை சொல்லுமா, உங்க அன்னிக்காரி உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து சொல்லுவா.
அது வந்து நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே கேட்டீங்க.
யார்கிட்ட எது என்கிட்ட சொல்லாம என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு. நீ போனை வச்சு நோண்டிட்டு இருக்கும்போதே எனக்கு சந்தேகம் வந்தது, அதான் உன்னை கூப்பிட்டு வச்சு கேட்டேன்.
ரெண்டு மாப்பிள்ளம்மா.
என்னது?
அடி மூஞ்சி மோரையெல்லாம் பேத்து விடுவேன். என்னடி நினைச்சிட்டு இருக்க? யார் அது?
இன்ஸ்டாகிராமும் சாட் ஜிபிடியுமா. எதுனாலும் ஓகேம்மா, அது மட்டும்தான் என் மனசை முழுசா புரிஞ்சுக்கிடுது.
மருமகளே.